ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to T N P S C Ulagam. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் சிக்ஸ்த்து புக்கில் உள்ள செகண்ட் டேர்மில் உள்ள முக்கியமான ஒரு லெசன் பார்க்க போகிறோம், தேசிய சின்னங்கள். இந்த லெசன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அதாவது இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த ஒரு செயலையும் செய்வதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். இந்த செயலை செய்யலாமா, இதை இதில் வந்து பலன் கிடைக்குமா, இதோட நன்மை என்ன, தீமை என்ன, எல்லாத்தையும் ஆராய்ந்து பார்த்து அந்த செயலை நம்ம செய்ய தொடங்கணும். அதுவே இந்த செயலை செஞ் செய்ய ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஐயையோ நம்ம தெரியாமல் நம்ம இறங்கிட்டோமோ, இந்த செயலை செஞ்சுருக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறது நமக்கு நன்மையை தராது. அதனால் எந்த ஒரு செயலை செய்யனாலும் அதில் முன்ன பின்ன என்ன வரும், தீமை நன்மை தீமைன்னு என்னென்ன இருக்குது எல்லாமே நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம அதை செய்யணும். எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஓகேவா? வாங்க இன்னைக்கு லெசனுக்குள்ளே போகலாம். தேசிய சின்னங்கள். பொதுவாக நம்மளோட தேசிய சின்னங்கள் என்னென்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட விலங்கு, தேசிய விலங்கு என்னது? புலி. தேசிய பறவை என்னது? மயில். மரம் வந்து ஆலமரம். இது எல்லாமே தெரியும். இது போகையும் நிறைய சின்னங்கள் இருக்குது. அதை தான் இந்த சிக்ஸ்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு லெசன். இந்த லெசன் வந்து நம்மள இதுலேருந்து கொஸ்டின் வருமா வராதான் நம்ம யோசிக்கவே கூடாது. இது வருமோ வருதோ, ஆனால் இந்த லெசன் நல்லா படிக்கணும். என்ன காரணம்னா, இது நம்ம இந்தியாவில் வாழ்கிறோம். நம்ம இந்தியாவில் என்னென்ன சின்னங்கள்லாம் இருக்குது, நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோம், நம்ம ஜனகணமன தேசிய கீதம் யார் எழுதுனது, முன்ன அந்த உறுதிமொழிகள் சொன்னது யார், இது எல்லாமே வந்து இந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாருமே வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு லெசன் தான். வாங்க நம்ம லெசனுக்கு போகலாம். இதில் வந்து இந்த லெசனில் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வேலனும் பொன்னியும் ஒரு காட்டுக்கு போவாங்க. அவங்க அந்த காட்டில் பார்க்குற நிறைய விஷயங்கள் தான் இந்த சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதெல்லாம் நமக்கு இந்த ஸ்டோரிலாம் நமக்கு தேவையில்லை. அதில் உள்ள முக்கியமான முக்கியமான டாபிக்லாம் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டோரிலாம் நமக்கு வேண்டாம். ஓகேவா? ஒரு காட்டின் மைய அச்சு புலி. இது நமக்கு தெரியும். ஒரு காடுனாலே அந்த காட்டில் புலி இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு காடுன்னு அங்கீகரிப்பாங்க. அதாவது அந்த காட்டுக்கே புலி தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து உணவு சங்கிலியிலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஒரு காட்டின் மைய அச்சு புலி. நம்மளோட தேசிய விலங்கு வந்து நம்ம புலி, அதுக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மயிலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மயில் தோகை விரித்து ஆடுவது மயில் தோகை விரித்து ஆடுவதை கண்ட குறுநில மன்னன் ஒருவர் மயில் குளிருக்கு நடுங்குகிறதோ என கருதி தன் போர்வையை கொடையாக அளித்தாராம். என்ன சொல்றாங்கன்னா, மயில் வந்து தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஒரு மன்னன் அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த மயில் வந்து குளிருக்காக நடுங்குது போல அப்படி சொல்லிட்டு அவரோட போர்வையே வந்து கொடையாக கொடுக்குறாரு. யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கடையேழு வள்ளல்களும் மதிப்பிற்கு ஒருவருமான பேகன் எனும் குறுநில மன்னன். கடையேழு வள்ளல்கள் மொத்தம் ஏழு பேர். கடை ஏழு வள்ளல்கள், சரியா? அந்த கடையேழு வள்ளல்கள் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, ஓரி. நீங்கள் வந்து இப்போ இந்த புக்கை வச்சு நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்ட்ரா நோட்ஸ் எடுக்கிறீங்கனாலும் சரி, அது பக்கத்தில் எழுதி வச்சுருங்க. கடையேழு வள்ளல்கள் யார், இந்த ஏழு பேர் யாருன்னு சொல்லி அப்படியே எழுதி வச்சுருங்க. பேகன், பாரி, காரி, ஆய், அதியமான், நல்லி, ஓரி. ஓகேவா? இப்போ இதில் பேகன் வந்து என்ன பண்ணுறாரு, மயிலுக்கு போர்வை கொடுக்குறாரு. அதே மாதிரி பாரின்னு ஒருத்தர் வருவார். அவரை நம்ம அடுத்த டென்த் லெசன் அந்த மாதிரி பார்ப்போம், கும்மணன் அவங்களாம் பார்ப்போம். பாரி வந்து என்ன பண்ணுறாரு, முல்லைக்கு தேர் கொடுக்குறாரு. ஓகேவா? இப்போ இதில் மயிலை ம மயிலை பற்றி மட்டும் இதில் போட்டிருக்காங்க. மயிலுக்கு வந்து ஒரு மன்னன் வந்து போர்வை கொடுத்துருக்கிறாரு. அது யார்? பேகன் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. இந்த பாக்ஸில் கொடுத்துருக்கிறதுலாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். வௌவால்களைப் போலவே இந்த ஓங்கில்களும் மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிக்கின்றன. இவற்றின் பார்வைத்திறன் குறைவு. மீயொலி அலைகளை பயன்படுத்துறது வந்து வௌவால் அப்படின்னு நமக்கு தெரியும். மூங்கில் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வந்து வாய் முதலை மாதிரியே இருக்கும், நல்லா தண்ணியில் நீந்தும். இந்த ஓங்கிலும் வந்து மீயொலி அலைகளை பயன்படுத்தி தான் இரையை பிடிக்குமா. இவற்றிற்கும் பார்வை திறன் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் அப்படின்னு பாரதியார் வந்து பாடுறாரு. எதை? கங்கை ஆற்ற புகழ்ந்து பாடுறாரு. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என்று பாரதியார் பாடுறாரு. இந்த கங்கை வந்து நம்மளோட இந்தியாவின் நீளமான நதி. நம்ம கங்கை எவ்வளோ பாயுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோமீட்டர், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தொலைவுக்கு பாயும் இந்தியாவின் நீளமான நதி தான் கங்கை. அதை தான் நான் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கிலோமீட்டர்னு சொல்லி சொன்னேன். ஓகேவா? பிரம்மபுத்திரா நதியும் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளமுடையது தான். ஆனால் வந்து இந்தியாவிலே வந்து அதிகமாக அதிகமாக பாயாது. ஓகேவா? அதிகமாக பாயிறதுனா கங்கை. அதனால தான் இந்தியாவின் நீளமான நதி கங்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஆலமரம். நம்மளோட தேசிய மரம் ஆலமரம். கொல்கத்தாவில் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்கா, அந்த பூங்காவில் உலக சாதனை படைத்த ஒரு ஆலமரம் இருக்குது. இதுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? இந்திய தாவரவியல் பூங்கா எங்கே இருக்குது அப்படி கேட்பாங்க. அப்போ கொல்கத்தாவில் உள்ள அவுரா பகுதியில் இருக்குது அப்படி சொல்லி சொல்லணும்.
ஓகே, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இது படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு கொஸ்டின் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு பேரா படிக்கிறோன்னா அதில் எப்படிலாம் அவங்க கொஸ்டின் எடுக்கலாம் அந்த மாதிரி நம்ம யோசித்து யோசித்து நம்ம படிக்கணும். சும்மாவே நம்ம வந்து படிச்சுட்டே இருந்தோம்னா ஆனால் அவங்க கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. அதனால் எதை படித்தாலுமே, இது தமிழ் அப்புறம் ஜிகே எது படித்தாலுமே, எந்த ஒரு பேராவாக நீங்கள் படித்தாலுமே அதில் உள்ள இயர்ஸாக இருக்கட்டும் என்னவாக இருக்கட்டும், அதை எப்படி அவங்க கொஸ்டின் பேட்டர்ன் எடுப்பாங்க அதை நம்ம பார்த்து படிக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கருநாகம். கருநாகம் வந்து பாம்பு கூடு கட்டுமா அப்படி சொல்லி கேட்குறாங்க. உலகத்திலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை இருக்குது, அதுதான் வந்து கருநாகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகிலேயே மிக நீளமானது கருநாகம். எல்லாம் சும்மா இதெல்லாம் கேட்பாங்கன்னு இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது வந்து ரொம்ப முக்கியம். இயற்கை தேசிய சின்னங்கள். இயற்கை தேசிய சின்னங்கள் எப்போ அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அந்த இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ஈஸி தான், ஆனால் கொஞ்சம் இயர்ஸ் வந்து நம்மளுக்கு மறக்கிறதுக்கு மறந்துடும். அதனால நான் வந்து ஷார்ட்டாக சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ பாருங்க, ஆலமரம். ஆலமரம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இப்போ மரம்னு எடுத்துட்டோம், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆலமரம் அதாவது ரொம்ப பழமையான மரம்னு பார்த்தோமா, கொல்கத்தாவில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோமா. இந்த ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐம்பது வயசு அப்படி, ஆலமரத்துக்கு ஐம்பது வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மரத்தில் என்னது இருக்கும்? பூவும் இருக்கும், பழமும் இருக்கும். ஓகேவா? ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தாமரைப்பூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதுமாதிரி மாம்பழமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மரத்துக்கு வயசு ஐம்பது வயசு. அந்த மரத்தில் வந்து பழமும் இருக்கும், பூவும் இருக்கும். அதான் மாம் மாம்ப மாம்பழ மாம்பழம், தாமரை, ஆலமரம் மூணுக்குமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மயில். மயிலும் புலியும் பார்க்க போகிறோம். மயில் வந்து ஒரு பறவை, புலி வந்து ஒரு விலங்கு. அப்போ வந்து நம்மளுக்கு மயில் வந்து அறுபத்தி மூணு, புலி வந்து எழுபத்தி மூணு. எப்படி நான் வச்சுக்கலாம். ஓகேவா? மயில் அறுபத்தி மூணு, புலி எழுபத்தி மூணு. இப்போ பாருங்கள், ஆலமரம், தாமரை, மாம்பழம் இந்த மூணுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பறவை மயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, புலி வந்து அதுலேருந்து பத்து வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஓகேவா? அதுக்கடுத்து கங்கை ஆறு. கங்கை ஆறுக்கு என்ன இயர்னா ரெண்டாயிரத்தி எட்டு. இப்போ கங்கை ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு எப்படி ஞாபகம் வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஆறு எப்படி பாயும்? ஆறு வந்து எங்கெல்லாம் பள்ளமாக இருக்குதோ அந்த இடம்லாம் எட்டு திக்கும் பாயும். எட்டு திக்கும் ஆறு வந்து பள் மே மேட்லேருந்து வரும்போது எந்தெந்த இடம்லாம் பள்ளமாக இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் தான் பாயும். அது வந்து நேராக தான் பாயணும்னு கிடையாது. பள்ளம் எங்கெல்லாம் இருக்கோ பாயும். எட்டு திக்கும் பாயும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கங்கை ஆறு எட்டு திக்கும் பாயும் ரெண்டாயிரத்தி எட்டு.
ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஆற்று ஓங்கில். ஆற்று ஓங்கில் நம்ம பார்த்தோம்ல, முதலை மாதிரியே வாய் இருக்கும், நீரில் நீந்தோன்னு சொல்லிட்டு. அந்த ஆற்று ஓங்கில் ரெண்டாயிரத்தி பத்து, யானையும் ரெண்டாயிரத்தி பத்து, இந்த ரெண்டும் ஒன்று தான். ஓகேவா? ஆற்று மூங்கிலும் யானையும் ரெண்டாயிரத்தி பத்து. லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, இது வந்து ஒரு நுண்ணுயிரி. இது வந்து தோழமை பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து பாலை வந்து தயிராக மாற்றுறது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. பாலை தயிராக மாற்றி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால வந்து தோழமை பாக்டீரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அம்மா தண்ணி வேணும்.
ஓகேவா?
தண்ணி.
இப்போ உங்களுக்கு இந்த ஷார்ட்கட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆலமரம், மாம்பழம், தாமரை மூணுக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, மயில் அறுபத்தி மூணு, யா புலி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, பத்து வருஷம் கழிச்சு எழுபத்தி மூணு, கங்கையாறு எட்டு திக்கும் பாயும் ரெண்டாயிரத்தி எட்டு, ஆற்று ஓங்கிலும் யானையும் ரெண்டாயிரத்தி பத்து, அப்புறம் லாக்டோபேசிலஸ் தோழமை பாக்டீரியான்னு சொல்லுவாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள்.
அம்மா
அடுத்து தமிழகத்தின் மாநில இயற்கை சின்னங்கள். தமிழ்நாட்டோட இயற்கை சின்னங்களும் தெரியணும். நம்ம இந்தியாவோடதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் என்னென்ன இயற்கை சின்னங்கள்? விலங்கு வந்து வரையாடு, நீலகிரி வரையாடு சொல்லுவாங்க. பறவை வந்து மரகதபுறா, மலர் செங்காந்தல் மலர், மரம் பனைமரம். பனை மரத்தை பற்றி நிறைய, பனை மரத்துல வந்து நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. மரம் வந்து தமிழ்நாட்டோட மரம் பனை மரம். இதெல்லாம் வந்து இயற்கை சின்னங்கள். ஓகேவா? இப்போ பாருங்கள், தேசிய கொடி, பிற தேசிய சின்னங்கள். நம்மளுக்கு என்ன தேசிய சின்னங்கள் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். தேசிய கொடி, நம்ம தேசிய கொடியில் மொத்தம் மூணு கலர் இருக்கும். நடுவில் ஒரு அசோக சக்கரம் இருக்கும். அசோக அசோக சக்கரத்தோட கலர் வந்து கருநீலம். ஓகேவா? இப்போ இந்த கலர் என்ன? காவி கலர், வெள்ளை கலர், பச்சை கலர். காவி கலர் எதை குறிக்கிறது? காவி கலர் வந்து கீழ்ப்பகுதி, காவி நிறம் வீரத்தையும் தியாகத்தையும் குறிக்கிறது. கீழ்ப்பகுதியில் உள்ள பச்சை நிறம் வந்து செழுமை. நம்மளுக்கு க்ரீன் கலர்னாலே தெரியும், நல்லா செழிப்பாக இருக்கிறது தான் நம்ம க்ரீன் அப்போ பச்சை அப்படி சொல்லி சொல்லுவோம். அதான் பச்சை நிறம் வந்து செழுமை, வளம். இடையில் உள்ள வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மை, இதுதான் குறிக்கிறது. அப்புறம் நடுவில் உள்ள அந்த கருநீல நிறத்தில் அமைந்துள்ள அசோக சக்கரம் அறவழியையும் அமைதியையும் வலியுறுத்துகிறது. இதுதான் நம்ம தேசிய கொடி என்ன சொல்ல வருது அப்படின்னா, காவி நிறம் வீரம், தியாகம், பச்சை நிறம் செழுமை, வளம், இடையிலுள்ள வெள்ளை நிறம் நேர்மை, அமைதி, தூய்மை இதை குறிக்கிறது. அசோக சக்கரம் வந்து அறவழி, அமைதி இதை குறிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் தேசிய கொடியின் நீள அகலம் விகிதம் பார்த்துட்டோம்னா த்ரீ is to two. நம்ம தேசிய கொடி வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் தானே இருக்குது, த்ரீ is to two. அப்புறம் பாருங்கள், இந்திய தேசிய கொடியை யார் வடிவமைச்சாங்கங்கிறது ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் தண்ணி
இது ரொம்ப முக்கியம். ஓகேவா?
கொஞ்சம்
இந்திய தேசிய கொடியை ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா என்பவர் வடிவமைத்தார். வடிவமைத்தவர் யார்? தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திரா மாநிலம். ஓகேவா? கொஸ்டின்ஸ் வந்து எப்படினாலும் கேட்பாங்க. தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? பிங்காலி வெங்கையா. எந்த பிங்காலி தேசிய கொடியை வடிவமைத்த பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். ஓகேவா? விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம் பகுதியில் நெய்யப்பட்டுச்சு. விடுதலை இந்தியாவின் இந்தியா வந்து விடுதலை அடை ஆனதுக்கு அப்புறம் நெய்யப்பட் எங்கே வந்து நெஞ்சா நெய்யப்பட்டது அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நெய்யப்பட்டது. இந்த கொடியை ஜவஹர்லால் நேரு அவங்க ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அது நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்தில் செங்கோட்டையில் ஏற்றிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இப்போதைக்கு இந்த கொடி வந்து புனித ஜார்ஜ் கோட்டை, ஜா ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் அருங்காட்சியகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? இந்த பாக்ஸில் இவ்வளோ தான் இருக்குது. தேசிய இப்போ வந்து மேலே பாருங்கள், இந்த தேசிய கொடியின் நீளம் அகலம் விகிதம் வந்து த்ரீ is two. இந்த தேசிய கொடியை யார் வடிவமைத்தாங்க? இந்த கலர்ஸ் தான் இருக்கணும். அப்படி வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்துட்டோம்னா பிங்காலி வெங்கையா. இது வந்து எந் பிங்காலி வெங்கையா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். இது எங்கே நெய்யப்பட்டதுன்னா தமிழ்நாட்டில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள குடியாத்தம்ங்கிற இடத்துல தான் நெய்யப்பட்டிருக்கு. இந்த கொடியை ஜவஹர்லால் நேரு அவங்க நை nineteen forty seven nineteen forty seven நம்மளுக்கு தெரியும் சுதந்திரம் கிடச்சிது. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஆகஸ்ட் ஃபிஃப்டீனில் செங்கோட்டையில், புதுடெல்லியில் உள்ள செங்கோட்டையில் ஏற்றிருக்கிறாரு. இந்த கொடி வந்து தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டையில் மக்களோட நினைவு மக் மக்களோட பார்வைக்காக அது வைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி பாக்ஸில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. அசோக சக்கரத்தில் இருபத்தி நாலு ஆரங்கள் இருக்குது, இது தெரியும். அப்புறம் நமக்கு தேசிய கொடி அப்படின்னாலே நம்ம யார் ஞாபகம் வருவாங்க? திருப்பூர் குமரன், கொடி காத்த குமரன். நம்ம இவங்களை ஏன் கொடி காத்த குமரன்னு சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் காந்தி மக நம்மளோட மகாத்மா காந்தி வந்து கைது பண்ணிடுவாங்க. கைது பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க. அவங்கள வந் அவங்கள ஜெயிலில் போட்டதை எதிர்த்து நிறைய போராட்டங்கள் நடக்கும். அந்த போராட்டங்களில் திருப்பூர் குமரன் கலந்துட்டு இருப்பார். அப்போ வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா காவல்துறையினர் வந்து ரொம்ப கொடூரமாக தாக்குவாங்க. அந்த தாக்குதலில் உட்பட்டு தான் திருப்பூர் குமரன் வந்து இறந்துருவாங்க. அவங்க இறந்து போகிற டைம்லையும் கூட அவங்க கையில் இருந்த அந்த நம்மளோட தேசிய கொடியை விடாமல் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து கொடிக்காத்த குமரன் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். அவரோட நாட் நாட்டு பற்று பார்த்தீங்களா, சாகும்போதும் கூட அந்த கொடியை வந்து தாங்கி பிடிச்சிருக்காங்க. ஓகேவா? இவங்களோட இந்த தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இந்திய அரசு அவரது உருவம் பொறித்த அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. ஓகேவா? அவ்வளோதான். தேசிய லட்சணை. தேசிய லட்சணைனா சாரநாத் அசோக தூண் உச்சியில் இருக்கக்கூடிய நான்முக சிங்கம் தான் நம்மளுடைய தேசிய லட்சணை. இது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இதில் அடிப்பகுதியில் சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே அப்படின்னா அதுக்கு தமிழ் அர்த்தம் வாய்மையே வெல்லும். முன்னாடியில் வந்து எல்லா இடமும் சத்தியமேவ ஜெயதேன்னு தான் எல்லா இடமும் எழுதியிருந்தாங்க. அண்ணா ஆட்சி காலத்தில் எந்த ஒரு சமஸ்கிருத வேர்டோ எந்த எந்த ஒரு ஹிந்தி வேர்டோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணா என்ன பண்ணாங்கன்னா எல்லாமே சம் சத்தியமேவ ஜெயதே தான் வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. சரியா? ரெண்டு அது அர்த்தம் ஒன்று தான், சத்தியமேவ ஜெயதேனா வாய்மையே வெல்லும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த இதுதான் அந்த சாரநாத் தூணில் உள்ளது. ஓகேவா? அந்த சாரநாத் தூணில் என்னென்ன உருவங்கள்லாம் இருக்குது? இப்போது ஒரு நிமிஷம். இது வந்து யானை, குதிரை, அதுக்கப்புறம் சிங்கம் இருக்குதா. அந்த சைடில் வந்து அந்த சைடில் இது காளை இருக்கும், அந்த சைடில் காளை இருக்கும். இப்போ இதில் சொல்லியிருக்காங்க, யானை வந்து யானை எதை குறிக்குது? யானை ஆற்றலை குறிக்குது, குதிரை வந்து வேகம், காளை வந்து கடின உழைப்பு, சிங்கம் வந்து கம்பீரத்தை குறிக்குது அப்படி சொல்கிறாங்க. இந்த உருவத்துக்கு நடுவில் தர்ம சக்கரம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, தர்ம சக்கரம் இருக்குது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இதுதான் வந்து சாரநாத் தூணின் உச்சியில் இருக்கக்கூடிய நம்மளோட லட்சணம். இதுதான் நம்ம இப்போ ஏற்றுக்கொண்டிருக்கோம். அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் தற்போது சாரநாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இது கொஸ்டின் எப்படி வரலாம்னா, அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம் இப்போ எங் எந்த அருங்காட்சியில் பாதுகாக்கப்பட்டுள்ளது? சாரநாத் அருங்காட்சியகத்தில். ஓகேவா? அது நம்மளுடைய தேசிய பழம் வந்து மாம்பழம், இது சொல்ல மறந்துட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய கீதம். நம்மளுடைய தேசிய கீதம் என்ன? ஜனகண மன. இது வந்து யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் வங்காள மொழியில் எழுதியிருப்பாங்க. ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் தேசிய கீதத்தை இயற்றியவர் எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர், வங்காள மொழியில் எழுதினாங்க. இதோட இந்தி இந்தி மொழியாக்கம் பண்ணி ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியலமைப்பு சபையால் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து எப்போ ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்கும், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து நடக்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் மாநாடு நடக்கும். இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் நடந்த மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் கல்கத்தாவில் நடந் நடந்த மாநாட்டில் இந்த பாட்டை வந்து பாடியிருக்கிறாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. சரியா? காங்கிரஸ் மாநாட்டின் போது இப்பாடல் முதல் முதலாக பாடப்பட்டது. அப்பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் பாடியிருப்பார். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விதி ஒன்று இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடப்பட வேண்டும். இது வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினாக கூட கேட்டிருந்தாங்க ஒரு டைமு. தேசிய பாடல் வந்தே மாதரம். வந்தே மாதரம் யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா பங் பங்கிம் சந்திர சட்டர்ஜி.
சாரி ஆனந்த மடம் என்ற நாவல் வந்து இது எழுதப்பட்டது. இது வந்து ராஜேந்திர பிரசாத் ராஜேந்திர பிரசாத் யாருன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் நாள் அறிவித்தார். இப்பாடல் ஆனந்த மடம் என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. அப்போ வந்தே மாதரம் வந்து ஆனந்த மடம் அப்படிங்கிற நாவலிருந்து எழுதப்பட் எடுக்கப்பட்டது. இதை எழுதியவர் வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஜனகணமன எழுதியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழுல கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டின் போது இந்த பாடல் முதல் முதலாக அவர் பாடியிருப்பார். ரவீந்திரநாத் தாகூர் பாடியிருப்பார். விதி வந்து ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் பாடியிருக்கணும். தேசிய உறுதிமொழி, இந்தியா எனது நாடு அப்படின்னு நம்ம வந்து உறுதிமொழி இருக்குல்ல, இந்த உறுதிமொழி யார் எழுதுனாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் தெலுங்குல எழுதியிருப்பார். பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் தெலுங்குல எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் தேசிய நுண்ணுயிர் இதை நம்ம பார்த்தோம், லாக்டோபேசிலஸ் டெல்புருக்கி, லாக்டோபேசிலஸ் செல் டெல்புருக்கி என்னும் நுண்ணுயிர். இது வந்து நம்ம தோழமை பாக்டீரியான்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த பாக்டீரியா வந்து வேதிவினை புரிந்து பாலிலிருந்து புரதத்தை மாற்றுவதால் நமக்கு தயிர் கிடைக்குது. இப்படி இந்த தயிர் வந்து நமக்கு செரிமானத்துக்கு, வயிற்றுக்கோளாறுக்கு, குளிர்ச்சி தருவது எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக இருக்கனால நம்ம தோழமை பாக்டீரியா நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்திய நாணயம். இந்திய நாணயம் இந்திய இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் செர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்துக்கு ரூபியா என்று பெயர். செர்ஷா சூரி தான் முத முத நாணய வெள்ளி நாணயத்தை கொண்டு வந்திருப்பாரு பதினாறாம் நூற்றாண்டில். அவர் வந்து ரூபியான்னு பேர் வச்சிருப்பார். ஓகேவா? அப்போ வந்து வெள்ளி நாணயத்தை முத முத கொண்டு வந்தவங்க யார்? செர்ஷா சூரி. அவர்கிட்ட பேர் என்ன? ரூ ரூபியா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இதுதான் வ காலங்கள் ஆக ஆக ரூபாய் அப்படின்னு மருவி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரூபாய்க்கான தேஸ் இந்த சின்னத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் வடிவமைத்தவர் நம்ம தமிழகத்தை சேர்ந்த டி உதயகுமார். இதுவும் ஒருக்கா கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் வடிவமைத்தவர் யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த உதயகுமார், டி உதயகுமார் அவங்க தான். ஓகேவா? இந்த சின்னத்தை வந்து உருவாக்கினவங்க. அடுத்து தேசிய நாட்காட்டி. பேரரசர் கனிஷ்கர் காலத்தில் எழுபத்தி எட்டில் சக ஆண்டு முறை தொடங்கியது. இளவேனில் கால சம பகல் இரவு நாளானா மார்ச் இருபத்தி ரெண்டு அன்று தான் இந்த ஆண்டு தொடங்குதுன்னு சொல்கிறாங்க. லீஃப் ஆண்டுகளில் இது மார்ச் இருபத்தி ஒன்றாகவும் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முதல் தேசிய நாட்காட்டி, கனிஷ்கர் காலத்தில் உள்ள நாட்காட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதெல்லாம் என்னைக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தேசிய விடுமுறை நாட்கள். விடுமுறை நாட்கள் என்னென்னா விடுவாங்க? சுத சுதந்திர நாள், அப்புறம் வந்து குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, இந்த மாதிரி விடுதலை நாட்கள்லாம் விடுவாங்க. அது காரணம் என்ன அதெல்லாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து இதுதான் சுதந்திர தினம். நான் ஆல்ரெடி சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே பாரதியார் இருக்கார்ல, புரட்சிகவி பாரதியார் வந்து ஒரு பாட்டு பாடியிருப்பார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமேங்கிற பாட்டை பாடியிருப்பார். சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவர் ஒரு தீர்க்கதரிசி மாதிரி பாடியிருப்பார். ஓகேவா? அந்த பாட்டை வந்து சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் அகில இந்திய வானொலியில் பாடு க அந்த பாட்டை வந்து பாடு பாட்டுவாங்க. ஃபஸ்ட் அடி பாடினது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா மறைந்த கர்நாடக இசை பாடகி டி கே பட்டம்மாள். இவங்க தான் வந்து பாடியிருப்பாங்க அகில இந்திய வானொலியில். இந்த பெருமை வந்து டி கே பட்டம்மாளை சாரும். ஓகேவா? பிரதமர் டெல் இந்த சுதந்திர தின விழா அன்னைக்கு கொடியேற்றுவது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பிரதமர். எங்கே கொடியேற்றுவாங்கன்னா டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் கொடியேற்றுவாங்க. டெல்லியில் உள்ள செங்கோட்டை. இதுவே வந்து குடியரசு தின விழான்னு வச்சுக்கோமே, குடியரசு தி குடியரசு தின விழாவுக்கு குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவாங்க. சுதந்திர தின விழாவுக்கு பிரதமர் வந்து டெல்லியில் கொடியேற்றுவாங்க. இதில் போ இதில் வரும். குடியரசு நாளில் கர்தவ்யாபாத் கர்தவ்யாபாத்தில் கொடியேற்றுவது வந்து குடியரசுத் தலைவர் குடியரசு நாளில் கொடியேற்றுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜான்வரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. நமக்கு விடுதலை கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான். ஆனால் நம்ம குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜான்வரி இருபத்தி ஆறு. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு கௌரவ தலைவராக யாராவது இருந்திருப்பாங்கல்ல, அது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பிரிட்டன் அரசி. பிரிட்டன் அரசி தான் வந்து கௌரவ தலைவராக இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலே விடுதலை கிடச்சிட்டாலும் அந்த அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்து நம்மளுக்கு அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது வரைக்குமே பிரிட்டன் அரசி தான் வந்து கௌரவ தலைவராக இருந்தாங்க. ஓகேவா? நாட்டின் முதல் குடிமகன் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசு நாளில் இவங்க வந்து டெல்லியில் உள்ள கர்தவ்யா பாத்தின் தேசிய கொடியை ஏற்றுவாங்க. இன்னொரு முக்கியமான ஒன்று உண்டு என்னென்னா, இந்திய குடியரசு நாளில் மூன்றாவது நாளான பாசறைக்கு திரும்புதல் January twenty nine twenty nine நம்மளுக்கு வந்து விடுதலை நம்ம வந்து சாரி குடியரசு நாள் வந்து இருபத்தி ஆறு கொண்டாடுவோமா? இருபத்தி ஜான்வரி இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பதில் வந்து பாசறைக்கு திரும்புதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா தரைப்படை, கடற்படை, விமானப்படை சேர்ந்த இசைக்குழுவின்னு நிகழ்ச்சி நடத்துவாங்க. குடியரசுத் தலைவர் இந்நிகழ்ச்சியின் முதன்மை விருந்தினராக இருப்பாங்க. இது வந்து குடியரசுத் தலைவரோட மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். என்னன்னா ஜான்வரி இருபத்தி ஒம்பது இருபத்தி மூணு நாள் கழிச்சு இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மூணு நாள் கழித்து பாசறைக்கு திரும்புதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அடுத்து காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்திக்கு நம்மளுக்கு லீவ் வருவாங்க அக்டோபர் டூ. தேச தந்தை மகாத்மா காந்தியின் பிறந்த நாளான அக்டோபர் டூ தேசிய நாட்களில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் டூவை தான் வந்து நம்ம சர்வதேச அஹிம்சை நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவோம். ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ஐநா ஐநா சபை இது வந்து கொண்டாடி வருகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து சர்வதேச அஹிம்சை, மகாத்மா காந்தி வந்து அஹிம்சை வழியில தான் போராடினாங்க. அஹிம்சை, சர்வதேச அஹிம்சை நாள்னாலே அப்போ வந்து காந்தி ஜெயந்தி தான், அக்டோபர் டூ. ஓகேவா? அவ்வளோதாங்க, லெசன் முடிஞ்சிச்சு. புலி, யானை, டா டால்ஃபின், மயில், கருநாகம், ஆலமரம், மாம்பழம், கங்கை, தாமரை ஆகியவை இயற்கை தேசிய சின்னங்கள். பாருங்க, ஆலமரம் எப்போ அங்கீகரிக்கப்பட்டுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆலமரத்தில் என்னது இருக்கும்? ஒரு பழம் இருக்கும், மாம்பழம். அப்புறம் வந்து பூ இருக்கும், தாமரை. இந்த மூணுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்தமா தித்திப்போ மாம்பழம் தேங்காய் மாம்பழம்.
மயில் வந்து எப்போ அங்கீகரித்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. வேறு வந்து மயிலுக்கு அப்புறம் புலி, புலி எப்போ ப எழுபத்தி மூணில் வந்து அங்கீகரித்தாங்க. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பாக்டீரியா, அந்த லே லாக்டோபேசிலஸ்ங்கிற பாக்டீரியா வந்து அங்கீகரித்தாங்க.
அம்மா
இதெல்லாம் வந்து நம்ம வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
அம்மா
அப்புறம் வந்து பாருங்கள், last book back question, book back question பார்க்கலாம். பாப்பா ஒரு நிமிஷம்.
மாம்பழம்.
தேசிய தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. தேசிய பாடலான வந்தே மாதரம். இதே ஜனகணமன இயற்றியவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். வந்தே மாதரத்தை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். ஆனந்தமடம் என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அந்த ஆனந்தமடம்ங்கிற நூலில் தான் வந்தே மாதரம் அந்த பாட்டு வந்து எழுதியிருப்பாங்க. யாருடைய பிறந்த நாளை சர்வதேச அஹிம்சை நாளாக கொண்டாடுகிறோம்? மகாத்மா காந்தியோட பிறந்த நாள் தான் அக்டோபர் டூவை தான் நம்ம அஹிம்சை நாளாக கொண்டாடுவோம். நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்ன? கருநீலம். அந்த அசோக சக்கரம் எதை வெளிப்படுத்துதுன்னா அறவழி, அமைதி எதை வெளிப்படுத்துது. இந்திய விடுதலை நாளில் பறக்க விடப்பட்ட முதல் தேசிய கொடி எங்கே நெய்யப்பட்டுச்சு? வேலூர் மாவட்டத்தில் உள்ள குடியாத்தம்ங்கிற இடத்துல நெய்யப்பட்டுச்சா. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் ஏற்றுனாங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவங்க வந்து கொடியேற்றினாங்க. இப்போதைக்கு இது பார்வைக்காக எங்கே வச்சுருக்காங்கன்னா புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது, சென்னை கோட்டை. தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுறதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் யார்? பிரதம அமைச்சர். ஓகேவா? அது கீழே இந்திய தேசிய லட்சினை சாரநாத்தில் உள்ள அசோக தூணிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவின் தேசிய கனி மாம்பழம். இந்தியாவின் தேசிய பறவை வந்து மயில். இந்தியாவின் தேசிய மரம் வந்து ஆலமரம். இந்த இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது மாற்றணுமா, ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் பா கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, இல்லை ஸ்பீடாக போகுதா, இன்னும் ஸ்லோ பண்ணணுமா என்னென்னு நீங்கள் வந்து கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ச ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னென்ன லெசன் உங்களுக்கு வேணும்னு கேளுங்க, அதையும் நான் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துட்டையும் சொல்லுங்கள். Thank you.